So hi guys, நான் உங்களிடத்துலேருந்து பாணி. ஸோ இன்றைக்கி வந்து வெளியே ஒரு முக்கியமான வேலையாக போயிட்டு வந்தேன். ஸோ அதனால் மழையில் தொப்பற தொப்பறையாக நனைஞ்சிட்டு வீட்டுக்கு வரக்கு லேட் ஆகி போச்சு. ஸோ அதனால் என்னால் புதுசாக ஒரு டாபிக் அப்படிங்கிறத ரெடி பண்ண முடியல. ஸோ ஏற்கனவே அந்த ஸ்பிரிட் வேர்ல்டு பற்றி தானே பார்த்துட்ருக்கோம். அதே டாப்பிக்கை தொடர்ந்து பேசணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு ஃப்ளோ ஈஸியாக இருக்கும், எனக்கும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இன்றைக்கி அதே டாப்பிக்கை பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி வந்து the laws of the spirit வேர்ல்டுனுடைய 16வது பாகம். நாளைக்கு வேறு டாபிக் பார்க்கலாமா இல்லை இதையே அப்படியே கண்டினியூ பண்ணலாமா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆட்டோ ரைட்டிங்னா என்ன அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. ஸோ அதை கண்டினியூ பண்ணுறதுனா பண்ணலாம், இல்லாட்டி புதன்கிழமை பண்ணலாம். நாளைக்கு ஒரு நாள் வேறு ஏதாவது ஒரு டாப்பிக்கை பேசிட்டு நீங்கள் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ இதுதான் இன்றைக்கி உண்டான அஜெண்டா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து பூமியில் மனுஷங்க அப்படின்னு பிறக்கும்போது ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு திறமைகள் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா. அந்த திறமைகளை நம்ம எப்படி அந்த திறமைகளை செயல்படுத்தணும் அப்படிங்கிறக்கூடிய ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அடுத்தது திருமணம் அப்படிங்கிறது வந்து சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு டைலாக் இருக்குது பார்த்தீங்களா. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி நம்ம பார்த்துடலாம். கூடவே நம்ம பாவம் செஞ்சாலுமே அந்த பாவத்திற்கு வழிபாடு செய்வதனால நமக்கு அந்த பாவம் கழிஞ்சிருமா அப்படிங்கிறதுக்கு உண்டான விடையும் பார்த்துடலாம். இது கூட இன்னும் ஒரு சில சுவாரஸ்யமான செய்திகள்லாம் இருக்குது, அதையும் பார்த்துடலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து the laws of the spirit world புக்கில் இருக்கக்கூடிய 16வது பாகம். ஸோ அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, ஆன்மாக்களான எங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்டர்னல் சோர்ஸ் ஆஃப் பவர் அப்படிங்கிறது ஒன்று தேவையில்லை. எந்த விதமான ஒரு சக்திகள் அப்படிங்கிறது எங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா இந்த ஆன்மா அப்படிங்கிறதே வந்து ஒரு பவர் ஹவுஸ் மாதிரி, சரிங்களா. அப்போது ஒரு எனர்ஜி, ஒரு சக்தியை வந்து அவர்களால் கொடுக்கவும் முடியும், அந்த சக்தியை வந்து அவர்களால் எடுத்துக்கவும் முடியும். ஸோ அந்த எப்படி இப்படி பவர் மாதிரி இப்படி கொடுக்குற மாதிரி எப்படி வேணாலும் நீங்கள் இமேஜின் பண்ணிக்கலாம். ஒரு சக்தி அவர்கள்னால அவர்களிருந்து வெளிக்கொண்டு வரவும் முடியும், ப்ரொஜெக்ட் பண்ணவும் முடியும், ரிசீவ் பண்ணிக்கவும் முடியும். ஆனால் மனிதர்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இல்லை. Because இந்த உடல் அப்படிங்கிறது இருக்குது, இதுதான் பெரிய தடையாக இருக்குது இல்லையா. இந்த மாதிரி இருக்கும் பொழுதும் கூட இப்போ மனிதர்களுக்கு வந்து எந்த விதமான சக்திகளுமே பயன்படுத்த முடியாது அப்படின்னு கேட்டால் இல்லை, மனிதர்கள்னாலையும் முடியும். ஒரு சில கொடுத்து வைத்த ஆன்மாக்கள்னால முடியும். புண்ணியம் பண்ணியிருந்தவங்க இல்லை முற்பிறவையில் ஏதாவது ஒரு கர்மங்கள் செஞ்சிருந்தவங்களுக்கு இந்த மாதிரி சக்திகள் அப்படிங்கிறது இருக்குது. அப்படி இல்லாமல் இருக்கும்பொழுது பொதுப்படையாக இப்போ இந்த எலக்ட்ரிசிட்டி கரண்ட் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்டர்னல் சோர்ஸை டிபெண்ட் பண்ணி இருக்குது. பிறப்பாலேயே ஒரு சிலர் நல்ல ஒரு பலம் கொண்டவர்களாக இருக்கிறாங்க. எப்படின்னா சக்தினே இது வந்து டிராகன் பால்ஜியில் வர மாதிரி இப்படி கமேஹா மேகா இல்லை ஃபைனல் ஃப்ளாஷ் மாதிரி எல்லாம் ஒன்றும் கிடையாது. நல்ல ஓவிய திறமை இருக்கும், இல்லை இந்த அம்பு விடுறது, ஷூட்டிங்கு, எந்த மாதிரி ஒரு குறி சொல்கிறதா கூட இருக்கலாம்னு வச்சுங்களேன். ஸோ இந்த ஹிப்னோடைஸ் பண்ணக்கூடிய அந்த பவர் இருக்கும், அதுக்கப்புறம் ESP இருக்கும். ஸோ இந்த மாதிரி எந்த சக்திகளாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சக்திகள் எல்லாம் வந்து ஒரு சில மனிதர்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி அவங்களுக்கு கிடைக்குமா. ஸோ அவர்களுடைய முற்பிறவி கர்மப்படி ஒரு மாதிரி கிஃப்ட் மாதிரி கிடைக்கும். இதை அவர்கள் எப்படி பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்க வந்து அந்த பிறவியிலிருந்து மேலே போவாங்களா கீழே வருவாங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முடிவு இருக்க போகுது. நல்லவங்க கூட சேர்ந்தேன் அப்படின்னு சொன்னால் நீ கண்டிப்பாக நல்ல வழியில் தான் இது பண்ணுவேன். இந்த மாதிரி சக்திகள்லாம் கிடைச்சா நான் வந்து மோசமான நிலைமைக்கு போயிடுவேன் அப்படின்னு சொன்னால், நீ மோசமான எண்ணங்கள் கொண்டேன்னா உன்னை சுற்றி மோசமான ஆன்மாக்களும் மோசமான ஆட்களும் தான் இருப்பாங்க. உனக்கு நல்ல எண்ணம் இருந்ததுன்னா உன்னை சுற்றி நல்ல ஆன்மாக்களும் நல்ல ஆட்களும் உன்னை சுற்றி இருப்பாங்க. ஸோ எல்லாமே நீ எப்படி ஹேண்டில் பண்ணிக்கிற அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை பொறுத்து தான். இந்த சக்திகளை வச்சுட்டு என்னால் தான் எல்லாம் முடியும், நான் தான் எல்லாமே பண்ணுவேன், நான் இல்லைன்னா நீங்கள் யாருமே இருக்க மாட்டீங்கடா, நான் தானே உங்களை காப்பாற்றுறேன், இந்த மாதிரி எல்லாம் வாய் பேசிட்டு சுற்றுவாங்க தெரியுங்களா? அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்ச காலம், குறுகிய காலத்துக்கு எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் அவர்களுடைய நிலையும் கீழே வரும். இந்த பூமியில் இருக்கும் பொழுதே அவன் தாழ்ந்து போயிடுவான். இறந்து மேலே வரும்பொழுது அவன் வந்து கீழ்நிலையான அந்த படிநிலைக்கு அவன் போய் சேர வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதும் வந்து வந்துடும். அதனால் உங்களுக்கு ஒரு திறமையோ ஒரு சக்தியோ இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த சக்திகளை முடிந்த அளவுக்கு நல்லதற்காக பயன்படுத்தி, இந்த மாதிரி இல்லாமல் நார்மலாக இருப்பாங்க பார்த்தீங்களா ஒரு ஹியூமன் பீயிங், ஸோ அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு நல்லவங்களாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து உங்களுக்கு மேல்நிலையும் இருக்கும். இறைவன்கிட்டேருந்து உங்களுக்கு நல்லபடியான ஒரு என்ன சொல்கிறது அருளும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எல்லாமே சாமி பார்த்துக்கிட்டு தானே இருக்குது. இன்னும் நான் எனக்கு ஒரு சில எக்ஸ்ட்ரா சக்தி அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால ஓவராக ஆடாதீங்க. கொஞ்ச நாள் ஆட விட்டு பார்ப்பாங்க, டேய் நீ தப்பு பண்ணுற தப்பு பண்ணுற அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இண்டிகேஷன்ஸ் காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதை கேட்கல நான் தான் அப்படிங்கிற மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொன்னால் இருக்கிறதையும் அந்த பீஸ் கட்டையை பிடுங்கி விட்டு இங்கேயும் கஷ்டப்படணும், அப்புறம் மேலே போயும் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அதனால் ஜாக்கிரதையாரு அப்படிங்கிறாங்க. சரி, இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு வேளை இந்த மாதிரி ஒரு சக்திகள் இருக்கக்கூடிய ஆள் நம்மளை தொந்தரவு பண்ணுறனோ இல்லை அப்படியெல்லாம் தொந்தரவே பண்ணலைன்னாலும் நம்மளே நம்மளுக்கு வினையை வச்சுக்கிட்டு வாழ்க்கையில் ஏதாவது துன்பத்தை வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நம்மளுக்கு மேல்நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள்கிட்டருந்து நமக்கு ஒரு சில ஏதாவது அட்வைஸோ இல்லை ஒரு கைடிங்கோ ஏதோ ஒன்று கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னால் எப்படி அவர்கள் கூட பேசுவது அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க சொல்லக்கூடிய ஒரே விஷயம், இதோட எனக்கு தெரிஞ்சது ரெண்டாவதோடய மூணாவதோடய சொல்கிறேன், அவங்க சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க, அமைதியாக இருங்க. நீங்கள் படப்படான்னு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஆழ் மனசை நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத கேட்டு ரிசீவ் பண்ணிக்கிறதுக்கு உண்டான அந்த கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அந்த ஆன்மாக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லாமல் போயிடும். எப்படி உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி வரணும்னா, எனக்கு புரியுது நீ பதட்டத்தில் தான் இருக்க, நீ வந்து டென்ஷனாக இருக்க, உனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கோபம் வருது, அழுகு வருது, இந்த மாதிரி ஹியூமன் எமோஷன்ஸ் கூட சேர்ந்து தான் இருக்க, எனக்கு எல்லாம் புரியுது. ஆனால் அந்த ஒரு நிலையில் இருந்தேன் அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய அந்த மெசேஜஸ் வந்து உங்கள்கிட்ட வந்து சேராமல் போயிடும். ஸோ நீ செய்ய வேண்டியது எல்லாமே என்ன அப்படின்னு சொன்னால் பொறுமையாக அமைதியாக வந்து நீ இருந்தால் போதும். நாங்கள் சொல்லக்கூடிய அந்த செய்திகள் வந்து உங்களுக்கு தெரியும், என்னமோ இன்ட்யூஷன் மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வரும். ஸோ நாங்கள் எல்லாருமே இங்கே இருக்கோம், உங்களுக்கு துன்பம் இருக்குது அப்படிங்கிற நேரத்தில் நாங்கள் உங்களை பாதுகாக்கிறதுக்காக கண்டிப்பாக வருவோம். ஸோ அதனால் நீ செய்ய வேண்டியது எல்லாமே cool and calm and relaxed. So இந்த மாதிரி நீ வந்து பொறுமையாக அமைதியாக இருந்த அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஆன்மாக்களினுடைய உதவி அப்படிங்கிறது உனக்கு வந்து கிடைக்கும். அதுக்காக எல்லா ஆன்மாக்களுக்குமே வந்து உதவி செய்கிறதுக்கு நாங்கள் கீழே வந்துடுவோம், மனுஷங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு வந்துடுவோமானா கிடையாது. அவன் ஆல்ரெடி வந்து மோசமான தரங்கெட்ட நிலைமைக்கு கீழே போய்கிட்டு இருந்திருப்பானா இருக்கும். அவனுக்கு அந்த அவன் தப்பு செஞ்சதுனால இன்னும் ஒரு துன்பம் வந்திருக்கும். அதுலேருந்து தப்பிச்சுட்டு திரும்பியும் தப்பு செய்கிறதுக்காக என்னை காப்பாற்றுமா அந்த மாதிரி நேரத்துலலாம் நாங்கள் கீழே வரவே மாட்டோம். அந்த மாதிரி ஒரு சில மனிதர்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு வரவே மாட்டோம். ஏன்னா அவன் அனுபவிக்கிறது அவனுடைய கர்மம் அப்படிங்கிற ஒரு காரணமாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி எல்லா நேரத்துலையும் கீழே வந்துகிட்டு இருக்க மாட்டோம். ஜென்யூனாக நீ வந்து நல்ல ஆன்மா, நீ செய்யாத தப்புக்கும் கூட உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக நாங்கள் கீழே வருவோம். ஏன் என் வாழ்க்கையில் இவ்வளோ துன்பம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீ உன்னுடைய மனசை தேத்திக்கோ, தேத்துறதுக்குன்னு இல்லை புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறாங்க. என்னென்னா நீ செஞ்சு வச்சுட்டு வந்த மிச்சம் அது அதை கழிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற நினச்சிக்கோ. அது வந்து உன்னை ரொம்ப நாள் தொடர்ந்து வராமல் இப்போ உங்கள்கிட்ட கழிஞ்சிக்கிட்டு இருக்கு. நீ என்ன தான் கத்தி கூப்பாடு போட்டேனாலும் காப்பாற்றுறதுக்கு இறைவனோ நாங்களே யாரோ ஒருத்தர் வந்தாலும் கூட அது பெண்டிங் நின்றுக்கிட்டே இருக்கும். அப்போ திருப்பி அது இன்னொரு இடத்துல நீ அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கு பேசாமல் நீ அமைதியை இப்போவே சந்தோஷத்தோட ஒரு சிரிப்போட நீ இப்போவே அமைதியாக அதை அனுபவிச்சிட்டே அப்படின்னு சொன்னால் அது ஈஸியாக கழிஞ்சு போயிடும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துலையும் கூட கண்டிப்பாக உங்களுடைய துன்பத்தை துடைப்பதற்காக இறை சக்தி அப்படிங்கிறது உங்கள்கிட்ட வந்து சேர்ந்தே தீரும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா திருமணம். திருமணம் வந்து இந்த சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது அப்படிங்கிற டைலாக்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அப்படின்னு உண்மையா அப்படின்னு கேட்டால் இந்த திருமணம்ங்கிற ஒரு கான்செப்டே கிடையவே கிடையாது சொர்க்கத்தில். அப்படி ஒரு அந்த சொர்க்கங்கிற சென்ஸ் ஸ்பிரிட் வேர்ல்டில் ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்டே கிடையவே கிடையாது. திருமணம் அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. பூமியில் ஏன் ஏற்படுத்திக்கிட்டாங்கன்னா, ஆதி காலத்தில் வந்து மனுஷன் ஜாலியாக தன்னிச்சையாக சுற்றிக்கிட்டு தான் இருந்தான். ஆண் பெண் யார் வேணாலும் சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. அப்போ அந்த பிள்ளை அப்படிங்கிறது உருவாச்சு. கடைசியில் அந்த பிள்ளை யார் பார்க்குறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை வந்தோடனே இவன் வந்து அந்த பிள்ளை பாட்டுக்கு தரதலையே விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் அவங்க பாட்டுக்கு திருப்பி ஜாலியாக அவங்க ரெண்டு பேரும் சுற்றிக்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு நல்ல அறிவு கொண்டவங்க இதை அப்படி பார்க்கும்பொழுது இது ஒன்றும் சரிப்பட்டு வர மாதிரி தெரியலையே அப்படிங்கிறதுக்காக வாலண்டியராக ஒரு set of rules and regulations உண்டு பண்ணுறாங்க. ஒரு பையனும் ஒரு பொண்ணும் சேர்ந்துருக்கணும், அவங்களுக்கு வந்து அந்த குழந்தை அப்படிங்கிறது இருந்ததுன்னா அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து தான் அந்த குழந்தைய பார்த்துக்கணும். இது வந்து ஒரு அட்வான்டேஜ். இவங்க இளமை பருவத்தில் இருக்கும்போது அந்த குழந்தைய பார்த்துக்குவாங்க. குழந்தை வளர்ந்தோடனே இவங்க ரெண்டு பேர்த்துக்கு வயதாக இருக்கும், அந்த குழந்தை இவங்களை பார்த்துக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட கடைசிக்கு இவங்க ரெண்டு பேர்த்தையாவது இவங்களுக்குள்ளேயே ஒருத்தர் ஒருத்தரை மாற்றி பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் யோசித்து இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஒரு உயர்நிலையில் இருக்கிறவங்க கொடுத்த ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான் வந்து இந்த மாதிரி திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த மாதிரி இருக்கும்பொழுது திருமணத்தில் வந்து ஏதாவது பிரச்சனை வருது, பிரிவு வருது அப்படின்னு வரும்பொழுது இந்த சைக்கிள் வந்து இந்த சர்க்கிள் வந்து நல்லா இருக்கணும் இல்லையா? அதுக்காகவாது நாங்கள் ஆன்மாக்கள் மேலே இருந்து வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த திருமணங்களை சேர்த்து வைப்பதற்கு உண்டான எல்லா வேலைகளுமே நாங்கள் வந்து பார்ப்போம். ஸோ ஏன்னா இந்த சமுதாயம் அப்படிங்கிறது நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் ஒரு ஆள் ஒரு குழந்தையை வளர்க்குறத காட்டிலும் ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு குழந்தையை வளர்க்குறாங்கன்னு சொன்னால் அது பெட்டராக இன்னும் மேலே வரும். ஸோ அதுக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்காக நாங்கள் மேலேருந்து கண்டிப்பாக நிறைய தடவை கீழே வருவதும் உண்டு. ஆனால் ஒரு வீட்டில் பார்த்தோம்னா அப்பா அம்மா, அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க. ஒன்றா வீட்டுக்காரரோ இல்லை அந்த அம்மாவோ இல்லை அந்த குழந்தைகளோ, மூணு பேர்த்தில் யாரோ ஒருத்தர், ஒரு சில நேரத்தில் ரெண்டு பேர், எப்படியோ ஒன்று யாரோ ஒருத்தர் மோசமாக இருப்பாங்க, பட்டு மோசமாக இருப்பாங்க. ஒன்றா அந்த ஆம்பளையோ இல்லை பொம்பளையோ மோசமாக இருப்பாங்க, இல்லை ரெண்டு பேர் வெகுளியாக இருப்பாங்க, அந்த குழந்தை மோசமாக இருக்கும். ஒரு ஆள்னால அந்த குடும்பமே நாசமாக போயிடும், சிக்கி சீரழிஞ்சிக்கிட்டு கிடக்கும். ஆனால் இவங்க விட்டும் போக மாட்டாங்க, அவங்கள நல்லபடியாக வளர்த்திருப்பாங்கன்னு வச்சு விட்டும் போக மாட்டாங்க. அந்த ஒரே ஆள்னால அந்த குடும்பமே சீரழியும்.
இந்த மாதிரி சூழ்நிலைகளில் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி என்ன சொன்னாலும் அவன் திருந்த போகிறதில்ல. அது ஒரு பேட் சோல் மாதிரின்னு வச்சுங்களேன். அந்த இடத்துல அந்த மற்ற ஆளுகள்லாம் சிக்கிட்டாங்க, அது ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. என்ன பண்ணுவோன்னா ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, இறைவன்கிட்ட வேண்டிக்குவோம் முடிஞ்ச அளவுக்கு. அதை அவங்களுடைய கர்மத்தை அவங்க அனுபவிக்கிறாங்க. இவன் தப்பு தான் பண்ணுறான், ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, நாங்கள் திருத்தி பார்த்தோம் திருந்தலை, அதனால் இறைவன்கிட்ட வேண்டிக்குவோம் முடிஞ்ச அளவுக்கு. அதாவது இது நடக்க தான் போகுதுன்னு தெரியுது, இருந்தாலும் இந்த ஒரு ஆள் செய்யக்கூடிய அத்தனை வேலைனாலும் மற்றவங்க பாதிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பாதிப்புலேயும் அவர்களுக்கு ஏதாவது ஒரு நல்வழியை காட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வேண்டிக்குவோம். இதை தவிர வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ பூலோக வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. நீங்கள் வேண்டுதல் வைக்கும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக குறுகிய நேரத்துக்குள்ளே உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிற வைங்க. ஏன்னா நீங்கள் நீளமாக வேண்டுனீங்கன்னா உங்களுடைய கவனம் அப்படிங்கிறது ஈஸியாக சிதறி போயிடும். அவ்வளோ பவர்ஃபுல் கான்சன்ட்ரேஷன் வந்து மனிதர்களுக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே கிடையாது. ரொம்ப நேரம் வேண்டுனீங்கன்னா உங்களுடைய புத்தி வந்து அப்படியே ஊர் சுத்த போயிடும். அந்த குறுகிய நேரத்துக்குள்ளே உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறத வச்சிங்கன்னா மனம் வந்து ஒருநிலைப்பட்டு ஒரே நிலையில் இருக்கும். எவ்வளவு நேரம் ஒருநிலைப்பட்டு ஒரே நேரத்தில் ஒரே நினப்பில் மட்டும் இருக்கோ, வேண்டுதலில் மட்டும் அந்த கவனம் இருக்கோ, அந்த கால அளவுக்கு மட்டுமே நீங்கள் வேண்டக்கூடியதுக்கு பதில் கிடைக்குமா? நீங்கள் வேண்டிகிட்டு இருப்பீங்க, அதை வாயில் மனு மன மனமன்ற புத்தி ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு பொட்டு கூட பயன் இருக்காது. நீங்கள் வந்து ஆன்ம புத்தகம் எடுத்து படிக்கிறீங்க, இங்கே இப்போ நம்ம வாட்டுக்கு படிச்சுக்கிட்டே இருப்போம், ஆனால் புத்தி ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கும். அது அப்படி இருந்தால் என்ன, இப்படி இருந்தால் என்னன்னு ஊர் சுற்றிட்டு இருக்கும். அதனால ஒரு பயனும் கிடையாது. ஒரு நாவல் புக்கு படிக்கிறதுக்கும் தான் அதுக்கும் தான் சம்மந்தமே தவிர அந்த அளவுக்கு தான் சமம் அது. அதுலேருந்து ஒரு நன்மையும் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் கீப் your prayer short அப்படிங்கிறாங்க. எந்த அளவுக்கு சுருக்கமாக வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு better. Because human concentration power ரொம்ப குறைவு. மேபி நீங்கள் உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் பவரை நல்லா வளர்த்திக்கிட்டீங்க, ஒரு 10 நிமிஷம் தொடர்ந்து நின்று வேண்டுனாலும் புத்தி ஊர் சுற்றாமல் ஒரே நினப்பில் இருக்க முடியும்னா ஃபைன். அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிகிட்டே வாங்க. அதனால பெட்டர் ஷார்ட்டாக உங்களுடைய ப்ரேயர் என்னமோ அதை மட்டும் வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய பொழப்பு பார்க்குறதுக்கு போயிருங்க. நீங்கள் சும்மா அங்கே 10 நிமிஷம் நிற்கிறதுனால மட்டும் ஒரு விதமான பயனும் இல்லை. நீங்கள் தவறு செஞ்சுருப்பீங்க, ஏதோ ஒன்று தெரிஞ்சோ தெரியாமல். இந்த உலகத்தில் எல்லாம் அவங்களே சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் ஒன்றும் எல்லாருமே நல்லவன் ஒன்றும் கிடையாது, எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் சின்னதோ பெருசோ ஏதோ ஒரு வகையில் எல்லா தப்பும் பண்ணியிருப்பாங்க. அந்த சின்ன தப்பு தானே இதுக்கெல்லாமா அப்படின்னு கேட்டால், ஆமாம், அதுக்கெல்லாமும் கூட உனக்கு வந்து அதெல்லாம் ஒரு கர்ம பலனாக உங்கள்கிட்ட வந்து சேரும், அதற்குண்டான பலாபலன்களை நீங்கள் அனுபவிச்சே தீருவீங்க அப்படிங்கிறாங்க. நேற்று ஏதோ அந்த Q&Aல இது பேசிகிட்டு இருக்கும்போது கமெண்ட் ஒருத்தர் பண்ணியிருந்தார், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இதை பாருங்க இது சொல்லிட்டாங்க. சின்ன தப்பு அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த எறும்பு கொசுவெல்லாம் அடித்தா கூட அதுவும் உனக்கு கர்ம பலன்களாக கண்டிப்பாக வந்து சேரும். அதற்கு உண்டானபடி உன்னுடைய வாழ்க்கையில் அதற்குண்டான அனுபவங்களை நீ அனுபவிச்சு தான் ஆகணும். அது எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அந்த அளவுக்கு உனக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு கெடுபலனோ இல்லை கீழ்நிலையோ அதிகமாகிட்டே இருக்கும். ரொம்ப குறைவாக இருக்கும் பொழுது சின்ன சின்ன அந்த அந்த அதுக்கேற்ற மாதிரி உனக்கு ஏதோ ஒரு கர்ம பலன்கள் கிடச்சிட்டு நீ மேலே போகிறதுக்கு உண்டான வழி நீ வந்துட்டு பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் உன்னுடைய தவறுகளுக்கு உண்டான பலன்களை நீ அனுபவித்துத்தான் தீர்க்க வேண்டுமே ஒழிய, நீ சும்மா போய் எந்த சாமிகிட்ட வேண்டதுனாலேயோ கோயில் குளம் ஏறி இறங்குறதுனாலேயோ உன்னுடைய பாவங்கள் கண்டிப்பாக உன்னை விட்டு விலகுவது இல்லை. இறைவன் அதற்குண்டான வாய்ப்பே அளிக்கிறது இல்லை அப்படின்றாங்க. எந்த ஆன்மாக்களும் உன்னை காப்பாற்றுறதுக்கு வர மாட்டாங்க, இறைவனும் அதற்குண்டான வாய்ப்பை அளிப்பதே கிடையாது. நீயா மனம் திருந்தி உன்னுடைய தவறுகளுக்கு வந்து அந்த நான் அதை ஆமாம் நான் தப்பு பண்ணிட்டேன், அதுக்கு உண்டான பலன்களை நான் அனுபவிச்சுக்கிறேன்னு சொல்லி அதை அனுபவித்து தீர்த்தா தான் அந்த பலன்கள் முடியுமே தவிர, கர்மம் முடியுமே தவிர, நீ 1000 தலைகீழ நின்று வேண்டுனேனாலும் அதனால் ஒரு பயனும் இல்லை. ஏன் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சும் செஞ்சது நீ தானே, அப்போ உன்னை எப்படி யாரா இன்னொரு ஆள் வந்து காப்பாற்ற முடியும்? அப்போ நீ தான் அனுபவிக்க, நீ செஞ்சதுக்கு நீ தான் அனுபவிக்கணும். இது நம்மளுடைய தமிழில் நம்ம ஆட்கள் பழையது தாத்தா பாட்டி காலத்துலேருந்து இது சொல்லுவாங்க, நீ தானே செஞ்ச, நீ தான் அனுபவிக்கணும், இந்த ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இல்லையா, அதே வார்த்தை தான் அவங்களும் சொல்கிறாங்க. நீ செஞ்சதுக்கு உண்டான இது, எங்கள் அப்ச்சி சொல்கிற மாதிரி நம்ம செஞ்ச பாவத்துக்கு உண்டான தித்துவலி நம்ம தான் அனுபவிக்கணும் அப்படிங்கிற. ஸோ அந்த மாதிரி தான் இதுவும். ஸோ சும்மா மொன மொன மனுஷன் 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 மனுஷன்னா ஒன்றும் நடக்காது, அனுபவிச்சு தான் தீர்க்கணும், ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ரைட். ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கு உண்டான விஷயங்கள். ஸோ இதோட சாப்டர் 1 அப்படிங்கிறது வந்து இந்த புத்தகத்தினுடைய சாப்டர் 1 முடியுது. அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய சாப்டர் 2, மக்கள் வந்து நிறைய கேள்விகள் கேட்பாங்க இல்லையா, அந்த கேள்விகளுக்கு வந்து அவர்கள் பதில் சொல்லக்கூடிய அந்த மாதிரி இன்னொரு பாதி புக்கே அந்த மாதிரி இருக்குது. ஸோ எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, நானும் உங்கள் கூட அப்படி சேர்ந்து தான் படிச்சுட்டே வந்துட்டு இருக்க போகிற வீடியோ போட போட பார்ப்போம் அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் இன்றைக்கு உண்டான வீடியோ. உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி வீடியோஸோ இல்லை பொதுவாகவே நம்ம சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் நாளை சந்திப்போம். அதுவரையும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்கள் நித்திலன் தண்டபாணி. நன்றி.